மன்னர் தக்சின் மறைவுக்கு பின்னர் கவனிப்பின்றி கிடந்த இந்த கோயிலை இரண்டாம் ராமான்னு அழைக்கப்படுற மன்னர் நப்பாலாய் காலத்தில் புதுப்பிச்சதோட இன்னைக்கு நடுவில் இருக்கிற பெரிய கோபுரத்தை கட்ட திட்டமிட்டார். ஆனால் இந்த எழுபது அடி கோபுரம் மன்னர் மூன்றாம் ராமா காலத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முழுமையாக கட்டப்பட்டு முடிஞ்சுது. ஐந்தாம் ராமான்னு அழைக்கப்படுற மன்னர் சூலாலங்கான் காலத்தில் இந்த கோயிலில் பெரிய அளவிலான சீரமைப்பு பணிகள் செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலோட அழகே வண்ணமயமான இந்த புரோசிலின் சில்லுகளாலையும் மொரீஷியப் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு வகையான சோவிகளாலையும் அழகாக அலங்கரிச்சிருக்காங்க. கோபுரத்தோட மேற்பகுதியில் ஃபியான்ஸ்னு அழைக்கப்படுற வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட கொண்டு அலங்கரிச்சிருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டில் சீனாவிலிருந்து இங்கே வந்த படகுகளை நிலைப்படுத்த இந்த புரோசிலின் சில்லுகள் மற்றும் வண்ணம் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களோட மூட்டைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதையே பின்னர் இந்த கோயில் சீரமைப்பின் போது கலைநயத்தோட பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. தாய்மொழியில பிராங்னு அழைக்கப்படுற இந்த கோபுரங்கள் கொண்ட இந்த கோயிலில் நடுவில் பெரிய கோபுரமும் அதை சுற்றிலும் நாலு திசையில நாலு கோபுரமும் இருக்கு. இந்த பெரிய கோயில் கோபுரம் இந்து நம்பிக்கையின்படி மேருமலையை குறிக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோபுர உச்சியில வெள்ளை யானையான ஐராவதத்துல இந்திரன் அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் இருக்கு. சுமார் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் இரண்டாம் ராமர் காலத்துல இந்த கோயிலுக்கு அருகிலேயே தாய்மொழியில உபசோட்னு அழைக்கப்படுற ஒரு மண்டபத்தை கட்டினாரு. கலைநயமிக்க இந்த மண்டபத்துடைய நுழைவாயில்ல ரெண்டு பெரிய துவாரபாலர்கள் சிலை இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.